Welcome to Kanishka real estate. இதாங்க கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா இந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குதுங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. வீட்டு என்ட்ரன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு வசதி இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஓட்டு வீடு தாங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜுங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் பார்க்கு வசதி இருக்குதுங்க. கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க ஃப்ரண்டேஜ்லேயே. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் E B காலனி அருகில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தோரு அடி அகலமும் அறுபது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த திசைங்க. செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமும் இருக்குதுங்க. இதோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா செட்பேக் ஏரியாவாக இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது லட்சங்க. நெகோசியபிள் தாங்க. இது பெட்ரூமுங்க. இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு, லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு, ஐராதீஸ்வரர் கோயில், கடைத்தெரு எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.